உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு கும்பராசி. இந்த கும்பராசியில பிறந்தவர்களாகப்பட்டது 20-25 வயசுலிருந்து 50 வயசுக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் சொல்ல போகிறோம். கும்பராசியில பிறந்தவங்க ஒன்று அவிட்ட நட்சத்திரம், அப்படி இல்லைன்னா சதய நட்சத்திரம், அது போக பூரட்டாதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அப்ப இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசியில் ஆகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில இந்த பள்ளி பருவம் முடிஞ்ச உடனே காலேஜ் பருவம் வந்து 23 வயசு 25 வயசு ஆகும்போது தன்னுடைய வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையை பற்றி அவங்களே டிசைன் பண்றாங்க. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம படிக்கணும், நாம் பார்க்க போனால் பட்டம் வாங்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், படிக்கணும், அங்கேயே வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், நம்மளுக்கு வரக்கூடிய மனைவி நாம் செய்யக்கூடிய தொழிலை பார்த்து நம்மளுடைய வருமானத்தை பார்த்து நல்ல மனைவியாக வரணும், நம்ம கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வீடு வாசல் இருக்கணும், சொத்து சுகம் இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க பொறாமப்படணும், வாழ்ந்தா இவங்க மாதிரி வாழணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆப்பட்ட எண்ணங்கள் வரணும். இப்படிங்கிற ஏகப்பட்ட கற்பனையோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த கற்பனைகள் எல்லாமே யாருக்கு பலிக்கும், யாருக்கு சிறப்பாக இருக்கும், யாருக்கு சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல இப்ப நீங்க பார்க்க போறீங்க. இப்ப கும்பராசியில ஃபர்ஸ்ட் பார்க்க போனா அவிட்ட நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரம் ஆகப்பட்டது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அந்த அவிட்ட நட்சத்திரம் ஆகப்பட்டது 3-4 பாதங்கள் மட்டும்தான் இருக்கும். அப்ப அந்த 3-4 பாதங்கள்ல நம்மளுக்கு முழுசா அந்த செவ்வாய் திசை 7 வருஷம்னா அந்த 7 வருஷம் கிடைக்காது. ஒரு 3 வருஷம் இல்லை ஒரு 4 வருஷம் கிடைக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது செவ்வாய் திசைக்கு அப்புறமாகப்பட்டது ராகு திசை. அப்ப அந்த ராகு திசைங்கிறது 18 வருஷம். அந்த ராகு திசைக்கு அப்புறமாகப்பட்டது குரு திசை 16 வருஷம். 34, இது ஒரு 3 37. அந்த அடுத்தது புதன் திசை 17 வருஷம். கிட்டத்தட்ட 50 வயசுக்கு அந்த டைம் வரைக்கும் பார்க்க போனால் நம்மளுக்கு புதன் திசை தான் நடந்துட்டு இருக்கும்.
அது போக உங்களுக்கு வந்து சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரமாகப்பட்டது 4 பாதங்களும் கும்பராசியில் இருக்குது. இப்போ இந்த 4 பாதத்துல ஏதோ ஒரு பாதத்தில் தான் நம்ம பிறந்திருப்போம். ஒரு ஆவரேஜ் ஒரு 10 வருஷம் வச்சுக்கோங்களேன் நம்மளுக்கு. அதுக்கப்புறமாகப்பட்டது ராகு திசைக்கு அப்புறம் குரு திசை 16 வருஷம் 26. அதுக்கப்புறமாகப்பட்டது சனி திசை. அதுக்கப்புறமாகப்பட்டது புதன் திசை. இந்த புதன் திசை வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு 40 வயசு டு 50 வயசு இருக்கும். அதற்கு முன்னாடி சனி திசை இருக்கும். இது போக பூரட்டாதி நட்சத்திரம். அப்ப அந்த பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குரு திசையில பிறந்திருப்பாங்க. அந்த குரு திசை வந்து பார்க்க போனால் நமக்கு முழுசா கிடைக்காது, அதுல ஏதோ கொஞ்சம் தான் கிடைக்கும். ஏன்னா வந்து பார்க்க போனால் அதுல வந்து 1, 2, 3 பாதங்கள் நம்ம சைடு. அப்ப அந்த 3 பாதத்துல நம்ம ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்போம். அந்த குரு திசை 16 வருஷத்துல ஒரு 9 வருஷம் 8 வருஷம் நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமாகப்பட்டது சனி திசை. அதுக்கப்புறமாகப்பட்டது உங்களுக்கு புதன் திசை. அப்ப அந்த புதன் திசைங்கிறது 40 வருஷத்தை தொற்றும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதன் திசை முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்தது கேது திசை ஆரம்ப காலமாக இருக்கும். அப்ப டோட்டலா பார்த்தா கும்பராசிக்கு புதன் திசை தான் மெயினா வந்துட்டு இருக்கும். அப்ப அந்த புதன் திசையாகப்பட்டது கும்ப ராசிக்காகப்பட்டது கும்பம், மீனம், மேச, ரிஷபம், மிதுனம். 5ஆம் இடத்த அதிபதி புதன். அதே சமயத்துல 8ஆம் இடத்த அதிபதியும் புதன் தான். அப்ப இந்த 5ஆம் இடத்த அதிபதி அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு என்னென்ன திறமைகள் இருக்குதோ, தனக்கு எந்த மாதிரியான அறிவு இருக்குதோ, தனக்கு பேரும் புகழையும் வாங்கி தருவது இந்த 5ஆம் இடத்த அதிபதி தான். அப்ப இந்த 5ஆம் இடத்த அதிபதியால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நாலேஜ் ஆகப்பட்டது அடுத்தவங்களுக்கு காட்டும். அப்போ நம்மளுக்கு வந்து நம்மளை தேடி நல்ல துறையில் இருக்கிறவங்க, ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கிறவங்க நம்மளுடைய திறமைகளை பார்த்து நம்மளை வந்து அவங்க கூப்பிட்டு கண்டிப்பாக வேலை கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம திறமைகளை பார்த்து பாராட்டுவாங்க. உங்களுக்கு ஸ்போர்ட்ஸாக நல்லா வரும், உங்களுக்கு வந்து பார்க்க போனால் இந்த ஐடி ஃபீல்டாக கண்டிப்பாக நல்லா வரும். அது போக உங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனால் இந்த ஷேர் மார்க்கெட்டு, இதை நல்லா கணக்கு போடுவீங்க. அப்போ வந்து பார்க்க போனால் ஒரு விஷயத்துல சம்பாதிக்க தெரியும், ஒரு நல்ல வேலைக்கு போக தெரியும், அப்போ நல்ல ஃபண்டு சம்பாதிக்க தெரியும். அப்போ இது மாதிரி வந்து பார்க்க போனால் இந்த புதனாகப்பட்டது 5ஆம் இடத்து அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
அப்ப இதே சமயத்துல வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன் புதன், அங்கேயும் புதன் ஆட்சி. அப்ப அந்த 8ஆம் இடம் என்பது என்ன? வனவாசம், கண்டம், கடன், இது மாதிரி வந்து பார்க்க போனா எல்லாமே பிரச்சனைகள் தான். அது போக அதிர்ஷ்டமும் இருக்குது. அப்ப அந்த 8ஆம் இடம் ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டம் வராது, கடன் வராது, நீங்க வனவாசம் போக மாட்டீங்க. அப்போ இருக்கக்கூடிய ஊர்லயே இருந்து நீங்க சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேலைக்கு போக நினைக்கிறீங்களோ, எந்த நாட்டுக்கு போக நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக போக முடியும். ஆனா இதே சமயத்துல அந்த புதனாகப்பட்டது கெட்டு போய் கிடக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த புதனை பாவகிரகங்கள் பார்க்கறாங்க வச்சுக்கோங்களேன். அந்த புதனாகப்பட்டது உங்களுடைய ஜாதகத்துல 6, 8, 12 மறைஞ்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த புதனுக்கு மறைவுங்கிறது இல்லை, அந்த புதனை பாவகிரகங்கள் பார்த்தால், அப்ப அந்த பாவகிரகங்கள் பார்க்கறதுனால கண்டிப்பாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளாகப்பட்டது வெளியில வராது. நம்ம எவ்வளவு உழைச்சாலும் முன்னுக்கு வர முடியாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு திறமையாக நம்ம பாடுபட்டாலும் நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டு நம்ம சாதிக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு எவ்வளவு இஷ்டப்பட்டாலும் எல்லாமே பாதி பாதியாக நிற்கும். ஒரு இடம் வாங்க நினைச்சாலும் வாங்க முடியாது. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருப்போம், ஒரு இடம் வாங்கி இருக்க மாட்டோம். அப்ப 40 வருஷம் 50 வருஷ காலம் ஆகப்பட்டது நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வாழ்ந்து நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு இப்ப வந்து வாலிபம் போச்சு, வயசு போச்சு, இதுதான் மிச்சம் ஒழியோ எதுவுமே மிச்சம் இல்லை. அப்ப இது போக வந்து பார்க்க போனா அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவானும் 8ஆம் இடத்துல இல்லாம வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் உங்களுக்கு ஆட்சி. அப்ப அந்த 8ஆம் இடத்துல இல்லாம அந்த புதன் பகவான் ஆப்பட்ட வேற இடத்துல இருந்து அந்த பாவகிரகங்கள் பார்த்தால் கண்டிப்பா கடனாகும், நல்ல வேலை கிடைக்காது, நல்ல பிசினஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா லாஸ் ஆகும். உங்களுடைய அறிவு உங்களுடைய திறமை மற்றவங்களுக்கு பயன்படும், உங்களுக்கு பயன்படாது. கும்பராசியில பிறந்தவங்க எப்பவுமே தன்மான சிங்கம், தனக்கு தன்மானம் முக்கியம் அப்படின்னு பாடுபடுறவங்க. அப்போ அவ்வளவு கெட்டியா அந்த தன்மானத்தை நாம காப்பாத்திக்கணும்னு அவங்க பாடுபட்டாலும் அதுவும் முடியாம எல்லாத்தையுமே இழந்து கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதே கும்பராசியில பிறந்தவங்க ஒரு சிலர் ஆகப்பட்டது நல்ல செல்வந்தரா, நல்ல செல்வாக்கா, நல்ல பணக்காரரா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க நினைச்சதெல்லாம் நடக்குது.
அவங்களுக்கு நல்ல கல்யாணம் ஆச்சு, நல்ல வேலை கிடைச்சிச்சு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சு, நல்லா சம்பாரிச்சாங்க, நல்லா வந்து பார்க்க போனால் சொத்து வாங்கினாங்க, நல்லா இருக்கிறாங்க ஒரு சில கும்பராசிகள். ஒரு சில கும்பராசிக்காரர்கள் வந்து பார்க்க போனா வேலை கிடைக்கல, இருந்த வேலையும் போச்சு, பிசினஸ் பண்ணாங்க, லாஸ் ஆச்சு. அப்ப எந்த ரூபத்திலையும் தனக்கு 40 வயசு 50 வயசுக்குள்ள தான் நினைச்சதை அடைய முடியாமல் இன்னைக்குமே வருத்தத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இதற்கு என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய தசாபுத்திகள் தான் காரணம். அப்ப உங்களுக்கு என்ன தசாபுத்தி இப்ப நடக்குதோ அப்படி நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா இல்லை பாதகமாக இருக்கிறதா அதை நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். அதுக்கு கீழே வந்து நம்ம 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த 2 நம்பர்ல நீங்க கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுக்கு வழிகாட்டும். அந்த தசாபுத்திகள் சரியா இருக்குதா தவறா இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது போக அந்த புதன் பகவானுடைய நட்சத்திரமாகப்பட்டது ரேவதி நட்சத்திரம், மீனத்தில் இருக்குது. கும்பம் மீனம், மீனம் 2ஆம் இடம். அது போக ஆயில்யம் 6ஆம் இடம் புதனுடைய நட்சத்திரம். அது போக கேட்டை புதனுடைய நட்சத்திரம் 10ஆம் இடம். 10ஆம் இடத்தில் இருக்கிறது தொழில் வளத்தை கொடுக்கும். மீனம்ங்கிறது 2ஆம் இடம் உங்களுக்கு வந்து பணவரவை கொடுக்கும். ஆயில்யம் 6ஆம் இடம் உங்களுக்கு வந்து பார்க்க போன சத்துருக்கள், உங்களுக்கு பகை, உங்களுக்கு எதிராளிகள் யாருமே உங்களை நெருங்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா இந்த நட்சத்திரங்களாகப்பட்டது அடங்கியுள்ள இடங்களாகப்பட்டது உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் உங்க வாழ்க்கையில சரிவும் உயர்வும் இல்லை வந்து பார்க்க போனா சரிஞ்சே கிடக்கிறதும் இல்லை உயர்ந்தே இருக்கிறதும் எப்படி அப்படிங்கிறது நீங்க உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்தில் ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.